ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக கொண்டு போகிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் ராகவ் ரொம்பவுமே கோவப்பட்டாலும் அபி, அனு, ஆகாஷ் எல்லாரும் ராகவை சமாதானப்படுத்திட்டாங்க. ராகவும் பார்த்தோம்னா சரியான ஒரு முடிவு எடுத்தார். ராகவ் அந்த வக்கீலுக்கிட்ட கோவப்பட்டு இருந்தார் அப்படின்னாக்கா அது முரளிக்கு சாதகமாக மாறி இருக்கும். இதுக்கிடையில் ராகவ் அபி மேலே ரொம்பவுமே பாசமாக நடந்துக்கிட்டாரு. அபியும் பார்த்தோம்னா ராகவ் கிட்ட ரொம்பவுமே காதலாக நடந்துக்கிறாங்க. பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து முரளி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அபியும் அணுவும் சேர்ந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து அந்த விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. அதாவது முரளி சம்மந்தமாக இருக்கிற ஆதாரம்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி பணத்தை கேட்குறாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு முரளியை ஒரு கோடவுன் மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்குது, சினிமா படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டாங்க. இப்போ அபி இவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ண ஆள் வந்து மங்கி கேப்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பட்டன் கேமராவும் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட அபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முரளிக்கு மெமரி லாஸ் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஆதாரமாக நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் அந்த முஸ்லீம்ஸ்லாம் போடுவாங்கல்ல புர்கா, அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன இடத்துக்கு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பெட்டியோட இவர் நிற்கிறாரு, அபியோட ஆள். அந்த பக்கத்து பார்த்தா முரளி காரில் வந்து ஒரு பெட்டியோட வராரு. அவர் பணம் தான் எடுத்துகிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். வந்து இவங்கள்ட்ட பேசும்போது இந்த விஷயத்தை ஆதாரமாக கேட்கும்போது கண்டிப்பாக முரளி சுதாரிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட பிளான்லலாம் முரளி வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னதான் சொதப்புனாலும் ஏதாவது ஒரு ஆதாரம் கண்டிப்பாக அபி அணுவுக்கு கிடைக்க தான் போகுது. அதை அடுத்த கட்டத்துக்கு இந்த கதையை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். இது மட்டும் இல்லாமல் நேற்று நான் எதிர்பார்த்தேன், இன்றைக்கும் எதிர்பார்த்தேன், சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும், அதை வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி ஒரு வேளை இன்றைக்கி ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு இன்னுமே சுவாரஸ்யமாக நம்ம ஸ்டோரி அடுத்து எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ எப்படி பார்த்தாலும் அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த ஸ்டோரியை இந்த மாதிரி ஒரு குழப்பமாக தான் கொண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை ராகவுக்கு எதிராக நான் திருப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கான எபிசோடில் முரளி சொன்னது, அடுத்து இவங்க உண்மையை சொன்னால் கூட அஞ்சலி நம்ப மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இப்போ எப்படி பார்த்தாலும் அடுத்தடுத்து இந்த மாதிரி சைக்கோ மூவி மாதிரி தான் டார்ச்சர் பண்ணி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. இது ஒரு பக்கத்து போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்து நம்ம எதிர்பார்த்த சந்தோஷமான மூமெண்ட்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோம்னா ராகவ் அபி அப்படியே அலையக்கா தூக்கிட்டு வந்தார். முரளி அப்படியே வைத்தெறிஞ்சு போனாங்க. ராகவ் அபிக்கு இடையில பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக காதல் ரொம்பவுமே அதிகமாகிட்டு இருக்கு. அதை பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதே போல தான் ஆகாஷ் அனுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. சுந்தரி எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளார வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டம்லாம் போட்டு நாடகத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மனோகர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்து துரத்து துரத்து துரத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் அதை பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப நாளைக்கு இருக்காது. நாளை அதாவது நாளைக்கான எபிசோடில் கூட சுந்தரி வீட்டுக்குள்ளார வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ரோமோ வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத தெளிவாக நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.